வணக்கம். தோழர் பி எஸ் அப்படின்னு அன்போடு அழைக்கக்கூடிய தோழர் பே சண்முகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. தேர்வு செய்யப்பட்ட உடனே அவருடைய பேச்சு அப்படிங்கிறது ரொம்பவே கவனம் ஈர்த்திருக்கு. அது என்ன அப்படின்னா, திமுகவுடைய வெளிச்சத்துல நாங்க வரல, எங்களுடைய போராட்ட களங்களால மக்கள்கிட்ட நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த பேச்சு அப்படிங்கிறது ரொம்பவே கவனம் ஈர்த்திருக்கு. முதல்ல தோழர் பே சண்முகத்துக்கு வாழ்த்துக்கள். அப்படி என்ன மக்களுக்காக பெருசா சேவை செஞ்சுட்டாரு சண்முகம் அப்படின்னு கேட்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிக்கும் ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, நீங்க இந்த தேர்வுல உங்களுக்கு தெரியும், ஏறத்தாழ ஒரு அறுபத்தி ரெண்டு வயசு மதிக்கத்தக்கவர் தோழர் பே சண்முகம். அவருக்கும் இந்த கட்சியில அவங்க அப்பா வந்து மாநில செயலாளராக இல்லை, அவங்க தாத்தா மாநில செயலாளராக கிடையாது, இவர் தான் இந்த கட்சியில மாநில செயலாளர். முதல்ல என்ன அப்படின்னா, ஒரு க கம்யூனிஸ்டுகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, மற்ற கட்சியில ஒருத்தர் வந்து கட்சி தலைவராக வந்துட்டார் அப்படின்னா அவரு, அவர் பையன், அவர் பேரன், கொள்ளு பேரன், எள்ளு பேரன், எல்லா பேரனும் வரிசையா வருவாங்க. அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது, அனைத்து கட்சியும். ஆனா அதை தாண்டி கம்யூனிஸ்டுகள்ல மட்டும்தான் தேர்வு முறை அப்படின்னு ஒன்று இருக்கு. என்ன தேர்வு முறை அப்படின்னா, நீங்க ஒரு ரெண்டு ஆண்டுகளோ இல்லை மூன்று ஆண்டுகளுக்கோ ஒரு முறை வந்து கட்சி வேலை திட்டம் முடிஞ்சு இந்த கட்சியில முதல்ல ஒன்றிய கமிட்டியில தேர்வு பண்ணுவாங்க, அடுத்து மா மாவட்ட கமிட்டி, அடுத்து மாநில கமிட்டி, அடுத்து அகில இந்திய கமிட்டி. இந்த தேர்வு அப்படிங்கிறது முழுசா வேலை பரிசீலனை முடிஞ்சு ஒரு இப்ப மாநில செயலாளராக தேர்வாயிருக்காரு அப்படின்னா அதுக்கு உள்ள என்ன அப்படின்னா அந்த மாநில குழு எடுப்பாங்க, மாநில குழு தேர்வு பண்ணுவாங்க. அதுக்குள்ள இருக்கிறவங்க சேர்ந்து வேகமனதாவோ அல்லது ஓட்டு முறையிலேயோ மாநில செயலாளரை தேர்வு பண்ணாங்க. அதுலயும் குறிப்பா கம்யூனிஸ்டுகள்ல மாநில தலைவர் அப்படிங்கிறது கிடையாது, செயலாளர், செயற்குழு, அந்த மாநிலம்னா மாநில குழு அப்படித்தான். இது என்ன அப்படின்னா ஏகமனதாகவோ அல்லது ஓட்டு முறையிலேயோ தேர்வு பண்ணக்கூடியது தான் இது. இது வந்து நியமிக்கிறது கிடையாது. நான் தான் மற்றவங்களை நியமிப்பேன் அப்படிங்கிறதோ இல்லை தேவைன்னா ஒருத்தரை கட்சியை விட்டு தூக்குவேன் அப்படிங்கிற இந்த மாதிரி நடைமுறை கம்யூனிஸ்டுகளுக்குள்ள கிடையாது. இப்போ இவர் இதுக்கு முன்னாடி கே பாலகிருஷ்ணன் மாநில செயலாளர் இருந்தார். அவர் தான் ஏற்கனவே சிதம்பரத்துல பத்மினி வழக்குல பெரிய அளவுக்கு போராடி தண்டனை வாங்கி கொடுத்த மிகப்பெரிய போராளி தோழர் கே பாலகிருஷ்ணன். சரி, சண்முகம் எப்படிப்பட்டவர் அப்படின்னா பார்க்கும்போது ரொம்ப எளிமையா இருப்பாருங்க. அப்படி எளிமையா இருக்கக்கூடிய மனுஷன் ஆரம்ப காலத்துல காரைக்குடியில படிச்சுக்கிட்டு இருக்காரு. படிச்சுட்டு இருக்கும்போது இந்திய மாணவர் சங்கத்தால ஈர்க்கப்படுறாரு. ஈர்க்கப்பட்டு போராட்ட களத்துல இருக்காரு. அதுக்கு பிறகு இந்திய மாணவர் சங்கத்துல மாநில பொறுப்புக்கு வர்றாரு. அதுக்கடுத்து இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்துல பொறுப்புக்கு வர்றாரு. அதுக்கடுத்து அவருடைய காலம் ரொம்ப முக்கியமான காலகட்டம் எது அப்படின்னா வாச்சாத்தி வழக்கு. தருமபுரி மாவட்டத்துல வாச்சாத்தி அப்படிங்கிற கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல காவல்துறை, வனத்துறை, இப்படி நாலஞ்சு துறைகள் சேர்ந்து ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்றாங்க. இதுதான் இன்னைக்கு விடுதலை ஒண்ணு படத்துல வந்திருக்கக்கூடிய காட்சி. அன்னைக்கு அந்த காலகட்டத்துல கேட்கறதுக்கு ஆள் இல்லை பழங்குடி மக்களை அப்படிங்கிற வகையில மிகப்பெரிய வ- வன்கொடுமை, அந்த கொடுமைக்கு அளவே இல்லை அந்த காலகட்டத்தில் இருந்தது அதிமுக அரசாங்கம், ஜெயலலிதா பதவியேற்ற காலகட்டம். இந்த காலகட்டத்துல நீங்க போய் கேஸ் கொடுக்குறாங்க, எடுக்கல காவல்துறை. ஏன்னா அட்டகாசம் பண்ணது காவல்துறை, எடுக்கல அப்படின்னு அந்த காலகட்டத்துல மலைவாழ் மக்கள் சங்கம் தொடங்குறாங்க. அந்த மலைவாழ் மக்கள் சங்கத்துடைய பொறுப்பாளராக தோழர் பே சண்முகம் இருக்கார். அப்படிப்பட்ட தோழர் சண்முகம் அவருடைய முன்னெடுப்புல தான் என்ன பண்றாங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி அஞ்சு பேர் நினைக்கிறேன், இத்தனை பேர் மேல வழக்கு. இந்த வழக்குல பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணி முழுக்க முழுக்க நின்று நடத்தி தொன்ப கடந்த வருஷம்தான் அதுக்கான தீர்ப்பு வந்துச்சு. அதுல கேட்டு எல்லாம் இவங்க யார் யாரெல்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்களோ அத்தனை பேருமே குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அவருக்கு இறந்தவங்க போக மற்றவங்களுக்கு பல்வேறு வகையான தண்டனை, பத்தாண்டு தண்டனை, பன்னிரெண்டு ஆண்டு தண்டனை, ஐந்து ஆண்டு தண்டனை அப்படின்னு வ வரிசையா அவ்வளவு பெரிய வழக்குல வெற்றி அடைஞ்சாங்க. அந்த மக்களுக்கு முதல்ல பழங்குடி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பா இன்னைக்கு வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. அதே மாதிரி மலைவாழ் மக்கள் சங்கம் இருக்கு, வன உரிமை சட்டம், இது மாதிரி பல சட்டங்களை பல உரிமைகளை, அதாவது வாய் பேச முடியாத வாய் இருந்து மௌனியா இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு பெற்று தந்தவர்கள்லாம் ரொம்ப முக்கியமானவர் தோழர் பே சண்முகம். அப்படிப்பட்ட தோழர் பே சண்முகம் அதுக்கு பிறகு அதுக்குள்ள இது ஏம்ட்டு தான்ப்பா நான் பட்டா போட்டுக்கிட்டு உட்காரல. அவர் மலைவாழ் மக்கள் சங்கம் எனக்கு, அதுக்கடுத்து என் மகனுக்கு, அதுக்கடுத்து என் பேரப்பிள்ளைக்கு அப்படின்னு அவர் உட்காரல. அதுக்கு அடுத்தவர் இது விவசாய சங்கத்துல, அகில இந்திய விவசாய சங்கத்துல பல பொறுப்புகள்ல இருந்தார். அதாவது மாநில பொதுச் செயலாளர் இருந்தார், மாநில செயலாளராக இருந்தார், அதுக்கு பிறகு மாநில தலைவராக இருந்தார். இப்படி இருந்தவர் இப்போதைக்கு கே பாலகிருஷ்ணனுக்கு அடுத்து அடுத்த மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கடுத்து ரெண்டு முறை, அதுக்கடுத்து சுழற்சி முறையில இவங்க நிற்க முடியாது, அதுக்கடுத்து இன்னொருத்தர் பொறுப்புக்கு வருவார், இவர் இன்னொரு பொறுப்புக்கு போவார். அப்படி இருக்கக்கூடியவர் தான் தோழர் பே சண்முகம். அது சொன்னா ஒரு மிகச்சிறந்த போராளி, எந்த இடத்துலையும் சமரசம் இல்லாம இருக்கக்கூடிய போராளி, ஒரு ஆழ்ந்த வாசிப்பாளர். நவீன இலக்கியத்திலிருந்து பழைய இலக்கியத்திலிருந்து நவீன அரசியலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகமயமாக்கல் எல்லாத்தையுமே விரல் நுனியில வச்சிருக்கக்கூடிய தலைவர்கள்ல ரொம்ப முக்கியமானவர் தோழர் சண்முகம். அதுலயும் குறிப்பா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு சமரசம் இல்லாத போராளி. நாமக்கல்ல ஒரு வழக்கு நடக்குது, வழக்கு நடக்கிறப்ப சொல்லியிருக்காங்க, இவர் தோல்ல சிகப்பு துண்டு போடுவார். நீ என்னன்னா இவ்வளவு படிச்சு இவ்வளவு அறிவோடு இருக்கக்கூடியவங்க ரொம்ப எளிமையா பார்க்கறதுக்கு ஒரு கிராமத்துக்காரர் மாதிரியே இருப்பாங்க. இவருடைய இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பிஜி படிச்சிருக்கார், பட்ட மேற்படிப்பு படிச்சிருக்கார். பார்க்குறப்ப இப்படி தெரியாது. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் பல கட்சிகளில் மட்டம் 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 மட்டன்னு வேட்டி சட்டை கட்டியிருப்பாங்க. போகும்போது பக்கத்தில் நம்ம நடந்து போனோம்னா அந்த சட்டை மட மடன்னு இருக்கு பாருங்க, நம்மளை கத்தி மாதிரி வெட்டினாலும் வெட்டிடும், அப்படி இருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய தோழர் சண்முகம் துண்டு போட்டுட்டு போயிருக்கார். போகும்போது வக்கீல் சொல்லியிருக்காரு, துண்டை எடுத்துருங்க, நீதிபதி ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏங்க ஏன் துண்டு, ஏன் சட்டை, ஏன் தோல் நான் போட்டிருக்கேன், நீதிபதிக்கு அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லதே வந்துட்டு நீதிபதி முன்னாடி இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னாரு. ஏயா இந்த துண்டு போடுறதுக்கு எங்கள் கட்சிக்காரங்க பல பேரை இழந்திருக்காங்கய்யா, பல பேருக்கு உரிமை வேணும்னு போடப்பட்ட துண்டியா, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த துண்டை சிவப்பு துண்டோட மேலே போய் நின்றுருக்காரு. நீதிபதி பார்த்தவர் எதுவுமே சொல்ல, விசாரணையிட மட்டும் முடிச்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி எது நீதித்துறையா இருந்தா கூட அஞ்சாம சமரசம் இல்லாம போய் நிற்கக்கூடிய போராளி. இன்னொன்னு, ஒரு கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கக்கூடிய சவால் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேயும் முழுமையா ஒரு கட்சியினுடைய முழு நேர ஊழியர் அவர். மற்ற கட்சி பொறுப்பாளர்களுக்கும் மற்ற கட்சிக்காரங்களுக்கும் முழு நேர ஊழியர்களுக்குமான கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே ஒரு துறவியுடைய வாழ்க்கை என்னவோ அந்த துறவி வாழ்க்கையைத்தான் ஒரு கம்யூனிஸ்ட் வாழ முடியும். என்னென்ன திருமணம் பண்ணிக்கலாம், அந்த துறவு வேற, திருமணம் பண்ணிக்கலாம். ஆனா கட்சியில இன்னைக்கு வந்து மாநில அளவுல தலைவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிகபட்ச அலவன்ஸ் அப்படிங்கிறது பதிமூணாயிரம் ரூபாய் அப்படிங்கிறாங்க. இந்த பதிமூணாயிரம் ரூபாய்க்கு உள்ளதான் அவங்க குடும்பம் நடத்த முடியும். இன்னொன்னு, ஏதாவது ஏதாவது சொத்து வாங்குறதா இருந்தா கூட கட்சிக்கிட்ட கேட்டுக்கிட்டு வேற எந்த வகையில வருமானம் வந்துச்சு அப்படின்னா அது சரியான காரணமா இருந்தா தான் கட்சிக்கிட்ட கேட்டு தான் சொத்து வாங்க முடியும். இன்னொன்னு, அந்த அளவுக்கு அந்த வாழ்க்கையில ஒரு நேர்த்தியோட கட்சி கொடுக்கக்கூடிய அந்த தொகையை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்துறது. இன்னொன்னு, எந்த இடத்துக்கு போனாலும் எளிமையா இருக்கிறது. தன்னுடைய போராட்ட களத்துல மக்களுக்கான பிரச்சனைகளை, அடித்தட்டு மக்களுக்கான பிரச்சனைக்கு சமரசம் இல்லாம போராடுறது. இப்படிப்பட்ட தலைவர்களா கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் தோழர் பே சண்முகம். நீங்க மற்ற இடத்துல யோசிச்சு பாருங்களேன், இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு. அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சாதாரண ஒரு கட்சியுடைய கவுன்சிலர் இருக்கக்கூடிய ஆளு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபாய் கார் வாங்கிட்டு கட்ட கட்ட கட்டன்னு போவார். அந்த ஐம்பது லட்ச ரூபாய் கார் எங்க இருந்து வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படியான எந்த கேள்வி கேட்பாடும் இல்லை. அதே நேரத்தில் இந்த அவருடைய மனைவி பள்ளி ஆசிரியையா இருக்காங்க. அதோட சேர்த்து தான் அவர் குடும்பத்தை நடத்தி இருக்காரு. பிள்ளைகளை ரொம்ப சிறப்பாக படிக்க வச்சு நீங்க வேலையில் இருக்காங்க ரெண்டு பிள்ளைங்களும். என்னன்னு சொல்ல போனா முழுமையா ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரியான வாழ்க்கை வாழக்கூடியவர். ரெண்டு பிள்ளைங்களுக்குமே சாதி மதமறுப்பு திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. அப்படி ஒரு அழகான குடும்பம் ஒரு பக்கம் இருக்கு. எந்த பக்கம் ஒரு பக்கம் அழகான குடும்பமோ அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டை அழகா மாத்தணும் அப்படிங்கிற கட்சியினுடைய அந்த எண்ணத்தின்படி நடக்கக்கூடிய ஒரு தோழர் பே சண்முகம் வந்த உடனே ரொம்ப அழகான ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. ஏன்னா அதுக்கு முதல் நாள் தோழர் கே பாலகிருஷ்ணன் அறிக்கைக்கு முரசொலியில பதில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து இவருடைய அந்த அறிக்கையை, அந்த பேச்சு ரொம்ப கவனம் ஈர்த்திருக்கு. திமுகவுடைய அந்த ஒளிவட்டத்துல ஒளிக்குள்ள நாங்க இல்ல, நாங்க போராட்ட களத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் அப்படின்னா கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் நேற்று நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். கட்சியோடைய கூட்டணி வைப்பாங்க. கூட்டணி அந்த கூட்டணியில ஆட்சி கட்சி ஆட்சியில இருந்தா கூட அடுத்த நாளே விமர்சனம் பண்றதுக்கு தயங்காதவங்க. ஏன் அப்படின்னா மக்கள் பிரச்சனை தான் முன்னேற தவிர கூட்டணி ரெண்டாம் பட்சம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க. அந்த வகையில ஒரு சமரசமற்ற ஒரு போராளியா இருக்கக்கூடிய தோழர் பே சண்முகம் மாநில செயலாளராக வந்திருக்காரு. இன்னும் கட்சி வலுப்பெறும். என்னைய கேட்டா இந்த மக்கள் இன்னமும் மக்களுக்காக உழைக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் யதார்த்தம். அந்த வகையில இவருடைய காலத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னும் வலுப்பெறும். நன்றி, வணக்கம்.